எங்க போயிட்டான் அவன்? மாவு வேறு பேஞ்சிட்டு இருக்கேன், கடைக்கு வர போக சொன்னோம். எங்க போயிட்டானே, யாருமே காணோமே. டேய், அங்க என்ன பண்ற? குருமா ரெடி ஆச்சேடா? இவங்க ஆளா காணாம உள்ள போனவன் திரும்பி வரவே மாட்டேங்கிறான். டேய், அந்த எங்கடா போச்சு?
ஹரிசு, டைம் வேறு ஆச்சு, ஆஃபீஸ் வர போகணும்.
ஆ சொல்லுங்க. ம் ஆமாம், சாப்பிட்டு அண்ணாச்சி கடையில் புரோட்டா நல்லாயிருக்கும்.
போகிற வழியில சாப்பிட்டு போயிடலாம், சரியா? என்னாச்சு கடையிலையா?
ஆ ஆ சூப்பராக இருக்குண்ணா.
நல்லா காரசாரமாக இருப்பாங்களா?
சரியான காரசாரம் உப்பு சூப்பராக இருக்கும் நம்ம அண்ணாச்சி கடை.
ஆ ஆ இவ்வளோ மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க, அங்கேயே போயிடலாமா கம்முன்னு?
ஆ ஆமாம், நேற்று நைட் சாப்பிட்டேண்ணா, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் அங்கே ரெண்டு புரோட்டா சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தோணுச்சு.
சரி ஓகே, சரி போய் தான் பார்க்கலாம், வா பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஆ சரி.
டேய், இன்னும் வரவே மாட்டேங்கிறானுங்க. மாவுக்கு புளிச்சு போயிருக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல.
என்ன மாஸ்டர்? வந்துட்டோம் மாஸ்டர்.
ஏன்னா எத்தனை தடவை கூப்பிட்டு வரவே மாட்டேங்கிறீங்க? உள்ள என்ன தானே பண்ணிட்டு இருக்கீங்க?
மாஸ்டர் உள்ள டேபிள்ல தொடச்சிட்டு இருந்தேன்.
இல்லை தொடச்சு முடிச்சிட்டியா?
ஆ அதெல்லாம் தொடச்சாச்சு, ரெடி ஆகிட்டே இருக்குது.
சட்னி சாதம் சாம்பார் ரெடி ஆயிடுச்சா?
அதுக்குள்ளே கூப்பிட்டீங்களா?
குருமா குருமா சரி போய் போய் பாரு, மாமலும் போய் பாரு.
குருமா காஞ்சிட்டே இருக்குது.
இலை வந்து சரி போய் பாரு, போ சீக்கிரம் போ.
ஆ வர மாஸ்டர், வர மாஸ்டர். வளர்ந்தவன் கூட பெரிய இம்சை. வரேன் வரேன் வரேன். சட்னிக்கார, குருமாவைக்கார, சாம்பாரக்காரன்னு இருக்கிறான். இந்த வளர்ந்த மாஸ்டரை அனுப்பி விட்டா தான் நமக்கு நல்லா இருக்கும். பா, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்,
என்னடா வணக்கமே பலமாக இருக்குது.
வாங்க சார், நல்லா இருக்கும்.
அண்ணாச்சி கடைண்ணா புரோட்டா அப்படித்தான் இருக்கும், நல்லாயிருக்கும்.
அப்படியா?
ம் நான் கூட சொன்னேன் நேற்று நைட் சாப்பிட்டேன்னு.
ஆ நல்லா இருந்துச்சா?
வாங்க சார். என்ன சார் சாப்பிட்றீங்க?
அண்ணனுக்கு ரெண்டு புரோட்டா, எனக்கு ரெண்டு புரோட்டா.
ரெண்டு பரோட்டா போதுங்களா?
ஆ போதும் போதும்.
உட்காருங்க சார், உட்காருங்க சார், கொண்டு வரேன்.
ஓகே.
ம் கொண்டு வா, சீக்கிரம் கொண்டு வா. ஏய், நீ சொன்னு தான் அங்கே வந்தேன், நல்லா இருக்குமாடா உண்மையிலேயே புரோட்டாங்க?
நேற்று சொன்னல நான், நேற்று நைட் நான் சாப்பிட்டேன்னு.
இந்த பிள்ளை நேரம் பார்த்தா ஒரு மாதிரியா தெரியுது.
எனக்கும் அதான்ப்பா இதாக இருக்குது. அவனுக்கு ஆளை பார்த்தாவே டொம்பரிக்கா மாட்டேன், துக்குளுண்டுக்கிறான், என்ன பண்ணுவானோ.
பார்க்கலாம் இரு.
சரி வரும் வரும், புரோட்டா நல்லா இருக்கும்ண்ணா. அவனை பார்த்து நம்ம என்ன பண்ணுறோம்?
நல்லா இல்லைன்னா நீ அவ்வளோதான் நீ.
சரிண்ணா வந்துடும், நல்லாயிருக்கும்.
ஏய் எங்கடா புரோட்டா? டேய் புள்ளா டேய்.
ஆ என்னையா குள்ளான்றான் வளர்ந்தவன? இருடா உன்னை பேசிக்கிறேன். டேய் வளர்ந்தவன, இந்த பரோட்டா பிடிச்சிக்கோ.
பசிக்குது.
எங்கடா பரோட்டா இன்னும் காணோம்.
வருணா வருணா கேட்டீங்கல்ல பரோட்டா வரும் வரும்.
ம் சொல்லிட்டேன், முன்னே சொல்லிட்டேன்.
பசிக்குது.
டேய் எங்கடா மூஞ்சில பரோட்டா வருது?
என்னடா இது?
எங்கிருந்து வருது?
அண்ணா நீ அவனை குள்ளான்னு சொன்னது தானே, நீ குள்ளா குள்ளான்னு கூப்பிட்டா அப்புறம் என்னண்ணா பண்ணுவான்?
ஏன்டா அவன் குள்ளமா இருந்தா குள்ளமா தான் கூப்பிட முடியும், வேற என்ன கூப்பிட முடியும்?
ஏன்னா நீங்க அவன் ஒரு வீணா போனவனா ராங்கு பிடிச்ச சப்ளையரா இருக்குது.
டேய் தவறான கடைக்கு வந்துட்ட மாட்டேங்குது நம்ம.
தவறான கிடைக்கலண்ணா, அவன் ராங்கு பிடிச்ச சப்ளையரா இருக்கானா, தூக்கி மூஞ்சில அடிக்கிறான்.
ஆ
அடுத்து சட்னி குழம்பு எப்படி வருதோ தெரியலையே.
டேய் புள்ள வராங்க.
அண்ணே
ஏண்டா புரோட்டா தூக்கியா போடுறா?
அஜிஜோ, உங்க மூஞ்சி வந்துச்சு, கேட்ச் பிடிக்க தெரியாதா?
கேட்ச் ஆடுறானா கிரிக்கெட் பிளேயர் கேட்ச் பிடிக்கிறதுக்கு. ஏய் போடா, ரெண்டு போடுறா அவனை.
ஏ ஒரு யாரு குருமா ஓட்டா.
ஐயோ குருமா,
ஆ அந்த பயம் இருக்கட்டும். ஆ
ஏய்
அண்ணா குருமாலா ஊத்தி போடுவானாட்டங்குது
மூஞ்சி மூஞ்சி வந்து போயிருந்தா. டேய் கம்முனுறா.
டேய் அங்க என்னடா சத்தம் உள்ள?
புரோட்டா கேட்டாங்க மாஸ்டர், அதான் அனுப்பியிருந்தேன்.
அனுப்பியிருந்தியா?
ஆ
டேய் கொடுத்தையா என்ன பண்ணிருந்த நீ?
மாஸ்டர், அவங்களுக்கு கேட்ச பிடிக்க தெரியல, அனுப்பியிருந்தேன். கேட்ச் பிடிக்காம ஏங்கிட்ட வராங்க வம்புக்கு.
ஓ கேட்ச் கேட்ச் போட விளையாடுறீங்க நீங்க.
ஆ
போய் அவங்ககிட்ட தோசை வேணுமா ஆம்லெட் ஏதாவது வேணுமா கேட்டா போடா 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 சீக்கிரம் போடா.
ஓகே மாஸ்டர், ஓகே
கடைக்காரன்.
ஐயோ நீதான் ஓனரா?
ஆ ஆமாப்பா.
எடா கடை நடத்த சொன்னா அராஜகமா பண்ணிட்டு வரீங்க.
ஆராஜ் இல்லப்பா, புரோட்டா கொடுத்தாங்களா இல்லையா உங்களுக்கு?
எடா புரோட்டா கேட்டா ஃபிளைங்களை விடுறான், பறக்க வச்சு விடுறான்.
குழம்பு ஊத்துறான்.
என்னடா அது கேட்டா குளம் மேல ஊத்த வரான்.
அப்படியே செஞ்சான்
ஆ
ஆ
இப்பதான் எனக்கு பேசிருப்பான, எதுவுமே சொல்லவே இல்லையே.
நீ தான் கடைக்காரனா?
ஏ ஆமா ஆமா, இல்ல இல்ல நான் தான்.
ஏய்.
நீ என்ன என்ன நினைச்ச?
விடுங்கடா டேய், விடுங்கடா டேய், விடுங்கடா. ஐயோ டேய் டேய் எங்கடா போயிட்டான்? ஓடி போயிட்டானா? டேய் எங்கடா போயிட்டான்? டேய் டேய் குள்ளா எங்கடா போயிட்ட? இதெல்லாம் சட்டையெல்லாம் வச்சுட்டு போயிட்டானுங்க. அட பாவிங்க, உங்களை நம்பி கடை வச்சதுக்கு கடைசியத்துல ஊரடி தர்மடி வாங்க விட்டீங்களாடா. டேய் இப்படி அடிச்சுட்டு போயிட்டானுங்களே, எங்க போயிட்டான் அவன்? டேய் போய் அங்க வாடா. டேய் எங்கடா போய் தொலைஞ்சுங்க, வாடா இங்க.
மாஸ்டர். என்ன மாஸ்டர் ஆச்சு?
என்ன ஆச்சா உள்ள என்ன பண்ணி தொலைஞ்சோ தெரியல அவனுங்கெல்லாம். என்ன வந்து இந்த மாதிரி.